புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
ஸோ இதே மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த தலால் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபுல்லாக அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டையும் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி, ஸோ அது அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோட்டோஸை மார்க் பண்ணுறது, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது, ரெண்டாவது வந்து இவங்களை ரொம்ப மிரட்டுறது, செக்ஸ் டார்ச்சர்ஸ், துப்பாக்கி முனையில் செக்ஸ் டார்ச்சர்ஸ் ஒரு விஷயம், வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் பண்ணுறது, ஒரு கட்டத்துக்கு மேலே ஹவுஸ் அரெஸ்ட் வரைக்கும் அவர் கொண்டு வந்துடுறாரு. அந்த இடத்துல நம்ம ஏன் மயக்க ஊசி அவருக்கு செலுத்திட்டு அவர் மயக்கமாக இருக்கும்போது பாஸ்போர்ட் எடுத்துட்டு நம்ம ஏன் நம்மளோட நாட்டுக்கு நம்ம ஊருக்கு திரும்ப போயிடக்கூடாதுன்னு ஒரு முடிவு. அந்த போடுற மயக்க ஊசி வந்து ஒவ்வொரு டோஸ் ஆகி அவர் இறந்தே போடுறார். அவருடைய உடலை பிரேதத்தை பல துண்டுகளாக வெட்டி அந்த இடத்துல அதை வாட்டர் டேங்க்ல போட்டதாகவும் அதுக்கு வந்து ஒரு நர்ஸ் உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் இதில் எந்த விதத்தில் உதவுறாங்க அப்படின்னா, அவங்க அம்மா Nimisha Priya, அவங்க அம்மா பிரேமா அப்படிங்கிறவங்கள வந்துட்டு இப்போ ஏமனுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்தியன் ஜுடிஷியர் கிட்ட பெர்மிஷன் வாங்கி ஏமனில் ஜெயிலில் போய் அவங்க பெண்ணை பார்க்குற வரைக்கும் இரண்டு முறை போய் அவங்க பார்த்துட்டாங்க. அதுக்கான பெர்மிஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கான எல்லா கைடன்ஸு எல்லா ஒரு விஷயமும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது இந்தியன் கவர்மெண்ட் தான், இந்தியன் எம்பசி தான் இந்த இடத்துல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சப்போர்ட் இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கேஸில் இந்தியன் கவர்மெண்ட் நமக்கு விட்டுறல, இங்கேருந்து செலவு பண்ணி எல்லாம் பண்ணி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய், ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு yemen நாட்டில் அவ்வளோ ஒரு கிளர்ச்சியாளர்கள் கையில் இருக்க ஒரு ஒரு ஜெயிலுக்குள்ளே போய் ஒருத்தவங்களை பார்க்கறது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், கேரளாவை சேர்ந்த செவிலியர் ஒருத்தங்க yemen நாட்டில் போய் வேலை பார்க்குறாங்க, Nimisha Priya அப்படின்னு. அவங்க அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம், yemen நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிபருமே இதுக்கு ஒப்புதல் அளிச்சதாக கூறப்படுது. அதுக்கப்புறமா அதிபர் வந்து இது பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேஸோட ரூட் காஸ் என்னது மேடம்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போது இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அதிபர் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம இவ்வளோ நாளாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி நேற்றுக்கு வந்து அதுக்கு நமக்கு வேறு மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதை நம்ம கேஸ் ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு அந்த விஷயம் பார்க்கலாம். கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்ன மாதிரி Nimisha Priya அப்படிங்கிறவங்க கேரளா கோழிக்கோடை சார்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் yemen நாட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து ஒரு சொன்ன மாதிரி ஒரு செவிலியர் அவங்க. ஸோ அங்கே போய் வேலை, அவங்க அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தோன்னா டானி தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து மேரேஜ் பண்ணிட்டு அவர் அவரோட சேர்ந்து திரும்ப yemen நாட்டுக்கு அவங்க போகிறாங்க. கேரளாவுக்கு திரும்ப மேரேஜ்க்காக வந்துட்டு அங்கே போகிறாங்க. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லா நாட்டுக்கும் ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரான்ஸை போய் யாராவது நம்ம வந்து ஏதாவது போ ஐ மீன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அங்கே பண்ணணும், க்ரீன் கார்டு வாங்கணும்னா அங்கே இருக்கவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள். சில இடத்துல நம்ம போய் கொஞ்ச நாள் வேலை பார்த்த அப்புறம் நமக்கு அங்கே ரெசிடெண்ட்டாக வந்து நமக்கு சில லைக் லைசன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஏமன் நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது எனி நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ், அவங்க ஓன் அவங்க விஷயம் அவங்க பேரில் அவங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கவங்க யாராவது ஒருத்தர் மூலியமாக மட்டும்தான் அதை பண்ண முடியும். வெளியாட்களுக்கு எந்த விதமான, அதாவது வெளிநாட்டை சேர்ந்தவங்க யாருக்கும் எந்த விதமான லைசன்ஸும் அங்கே வழங்கப்படாது. ஓகேங்களா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பிறக்கும் போது அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, சர்வைவல்க்கே இங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது அவங்க போய் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சர்வைவலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நானும் நம்மளோட குழந்தையும் நாங்கள் திரும்ப கேரளாக்கே போகிறோம், இங்கேருந்து உன்னோட வேலையை வந்து நீ கண்டினியூ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப கேரளா கிளம்பி போகிறாங்க. போகிற டைமில் தான் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பீரியடில் சிவில் வார் அங்கே நடக்குது. அதாவது சிரியா, ஈரான் எல்லாமே அங்கே வந்து உள்நாட்டு போர் வந்து அங்கே நடக்குது.
உள்நாட்டு போர்.
நடக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டைமில் வந்து தலால்னு ஒருத்தர் வந்து இவங்களுக்கு அறிமுகமாகறாங்க.
ஓகே.
அவர் யாருன்னா அந்த நாட்டை சேர்ந்தவர், அந்த நாட்டினுடைய குடியுரிமை வைத்திருக்க ஒரு நபர் அவர். அவர் அறிமுகமாகும் போது இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போகுது. என்னன்னா இப்போ அவருமே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ற ஐடியால இருக்காரு, இவங்களுமே அவங்க சொந்தமா ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியால இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போகும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நானும் ஐடியால இருக்கேன், நீங்களும் ஐடியால இருக்கீங்க, ஸோ நம்ம சேர்ந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் பிஸ்னஸ். ஏன்னா இவங்களுக்கும் அங்கே அவங்க நர்ஸ் கிளினிக் ஆரம்பிக்கிறதுக்கான நர்ஸாக இருந்துட்டு ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்க ஒருத்தரோட உதவி தேவைப்படுது லைசன்ஸ்க்காக, அங்கே ஓப்பன் பண்ணுறதுக்காக. சரி நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்றதை தாண்டி முடிவுகள் அவங்களுக்குள்ள வருது. வரும்போது மெஜாரிட்டி மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடுறது நிமிஷா பிரியாவாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. அதாவது மானிட்டரி வைஸ் முதலீடு பண்ணுறது இவங்க தான் பண்ணுறாங்க.
அதிகமா முதலீடு பண்றாங்க.
அவர் வந்து என்னன்னா அங் அவரோட பங்கு என்னன்னு பார்த்தோன்னா அவரும் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, பட் இவங்க அதிகமாக பண்ணுறாங்க. அதை தாண்டி அவர் அங்கே இருக்காரு அப்படிங்கிற ஒரு சப்போர்ட் அவர் கொடுக்குறாரு.
ஓகே.
ஸோ இது இதே மாதிரி போயிட்டு இருக்கு. சிவில் வாரும் வந்தாச்சு, இவங்களால திரும்ப வந்து கேரளாவுக்கு வர முடியல. ஸோ இதே மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த தலால் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபுல்லாக அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டையும் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஸோ அது அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோட்டோஸை மார்ஃப் பண்ணுறது, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு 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 விஷயங்கள்.
ம்.
ரெண்டாவது வந்து இவங்களை ரொம்ப மிரட்டுறது, செக்ஸ் டார்ச்சர்ஸ், துப்பாக்கி முனையில் செக்ஸ் டார்ச்சர்ஸ் ஒரு விஷயம், வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் பண்ணுறது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஹவுஸ் அரெஸ்ட் வரைக்கும் அவர் கொண்டு வந்துடுறாரு அந்த இடத்துல. அவங்கள ஹவுஸ் அரெஸ்ட்டும் தாண்டி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வெளியே எல்லார்கிட்டையும் போயிட்டு வந்துட்டு ரொம்ப தவறதா தவறாக இவங்களை பற்றி பேசுறது, நான் தான் ஃபுல் ஓனர் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து வீட்டுக்குள்ளே எதுவுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. அப்போ இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு, எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடலாம், அட்லீஸ்ட் நான் என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து திரும்ப என்னோட ஊருக்கே போயிடுறேன், என் பாஸ்போர்ட்டை கூட அப்படின்னு கேட்கும்போது பாஸ்போர்ட்டையும் அவர் எடுத்து வந்து இவங்க கிட்ட கொடுக்காம ஒழிச்சு வச்சிடறாரு. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கேருந்து அவங்க தப்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது நம்ம பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு நம்ம ஓடி போயிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிளான் பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஆல்ரெடி அவங்க ஒரு நர்ஸ் அந்த இடத்துல. ஸோ அவங்க என்ன ஒரு டெசிஷனுக்கு வராங்க அப்படின்னா, நம்ம ஏன் மயக்க ஊசி அவருக்கு செலுத்திட்டு அவர் மயக்கமாக இருக்கும் போது பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம ஏன் நம்மளோட நாட்டுக்கு நம்ம ஊருக்கு திரும்ப போயிடக்கூடாதுன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க.
ஸோ அந்த முடிவின் விளைவாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மயக்க ஊசி அவருக்கு செலுத்துறாங்க. பட் அது என்ன ஆகுது அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, அந்த போடுற மயக்க ஊசி வந்து ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்தே போடுறார்.
ஓகே.
ஓகேங்களா? அவர் இறந்து போகும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு அவங்க வந்து தப்பிக்க போகும்போது ஏர்போர்ட்டில் வச்சு அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. இது வரைக்கும் இது வந்து நமக்கு இது வரைக்கும் வந்த ஒரு தகவலாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் இப்போது ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் ஒரு விஷயமா என்ன வந்து பார்க்கப்படுது தகவலை தாண்டி அப்படின்னா, ஏன் இவ்வளோ சிவியராக சரிங்க அவங்க எடுத்துகிட்டு ஓடினாங்க, அது வந்துட்டு ஒரு நெக்லிஜென்ஸில் கூட கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவங்க செல்ஃப் டிஃபர்மேஷனில் கூட கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவர் ஒன்றும் அவ்வளோ நல்லவர் கிடையாது அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஏன் இவ்வளோ அளவுக்கு டெத் பெனால்ட்டின்ற ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ரிலேட்டிவான கான்செப்ட்ஸ் ஒரு தியரி என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு யோசிச்சு அவருடைய உடலை பிரேதத்தை பல துண்டுகளாக வெட்டி அந்த இடத்துல அதை வாட்டர் டேங்க்ல போட்டதாகவும் அதுக்கு வந்து ஒரு நர்ஸ் உறுதுணையாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ வந்து சொல்லப்படுது. இதனால தான் இவ்வளோ கொடூரமான செயலில் ஈடுபட்டதுனால தான் அவங்களுக்கு வந்து டெத் பெனால்ட்டி கொடுக்குறாங்கன்ற விஷயம் வந்து பார்க்கப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த இன்சிடென்ட் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு லோவர் கோர்ட்டில் கேசஸ் நடந்துட்டு இருக்கு. நடக்கும்போது லோவர் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து நமக்கு ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருது. என்ன சொல்கிறாங்கன்னா டெத் பெனால்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ வரும்போது நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா அப்பீல் போவோம். ஸோ அப்பீல் போகும்போது இவங்க வந்து அங்கே இருக்க ஜுடிஷியரி சுப்ரீம் கவுன்சிலுக்கு அப்பீல் போகும்போது அவங்களும் இந்த தண்டனையை உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து கோர்ட் ப்ராசஸிங்கில் இந்த விஷயம் நடக்குது. க கடைசி அது யார்கிட்ட வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிபர்கிட்ட தான் வரும். ஏன்னா ஒரு தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் போ போச்சு அப்படின்னா கருணையின் அடிப்படையில் அதிபர் வந்து டிசைட் பண்ணலாம். அது டெத் பெனால்ட்டியே கொடுக்கணுமா இல்லை வேண்டாம், டெத் பெனால்ட்டி வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணி லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக மாற்றுறது இல்லை விடுவிக்கலாமா, அது என்ன பேஸில் நடந்திருக்கு, கேஸோட ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்ன, எல்லா விஷயங்களும் பார்க்கலாம். ஸோ நேற்று வர முந்தானத்து வர சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, அதிபர் அவர்கள் இல்லை இந்த விஷயத்தை வந்துட்டு உறுதிப்படுத்திட்டாரு, அவர் தான் வந்து இந்த இடத்துல டெத் பெனால்ட்டி கொடுத்துட்டாரு, அவரும் இதை திரும்ப ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்துக்குள்ளே இதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது அப்படின்றது பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதையும் தாண்டி நமக்கு இப்போ வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் அதிபரை தாண்டி அதிபர்கிட்ட இருந்து வந்த ஒரு விஷயம். இதில் இன்னொன்று நம்ம பார்க்கப்படுதுன்னா தூதரகம், இந்திய தூதரகம்.
ம் ம்
ஏன்னா அவங்க இந்திய நாட்டை இந்திய நாட்டை சார்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறதுனால ஏமனில் இருக்க இந்திய தூதரகமாகட்டும் இல்லை இந்தியாவில் இருக்க ஏமன் தூதரகமாகட்டும், இவங்க வந்து எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம், இந்திய நாட்டை பெண் சேர்ந்த பெண் வந்து நாங்கள் திரும்ப கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் அதையும் ஒரு அதிர்ச்சி ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏமனில் வந்து சிவில் வாருக்கு அப்புறம் இந்திய தூதரகத்தை சார்ந்த பில்டிங் மட்டும்தான் அங்கே இருக்குது. பட் அங்கே பெருசாக அஃபீஷியல்ஸ் யாரும் இல்லைங்கிற ஒரு விஷயம், யாரும் இல்லை, வெறும் வெற்றிடமாக தான் அது பார்க்கப்படுது அப்படின்றது.
ஓகே, அதிகாரிகள் யாரும் இல்லை,
ஏன்னா இந்த சிவில் வார் நடக்கிறப்போ இந்தியன்ஸ் எல்லாரையுமே நம்ம கூப்பிட்டுட்டு வந்தாச்சு, கூப்பிட்டுட்டு வரும்போது அங்கே யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அங்கே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ வந்திருக்கு. ஒன்று.
ஓகே, நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ வந்து அவங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க. அவங்க பக்கம் நியாயங்கள் இருந்தாலுமே கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றமாக தான் அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. இந்திய அரசு வேறு ஏதாவது வகையில் உதவுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இப்போ அதிபரை தாண்டி இப்போ நம்ம சொன்ன மாதிரி அதிபர் இதில் என்ன சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னும் போது இதை திரும்ப உறுதிப்படுத்துகிற விதமாக சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்த அப்டேட் என்னன்னா, பிரசிடென்ட் ஆஃப் ஹூதீஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்கு, ஐ மீன் ஒரு கான்செப்ட் இருக்கு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிபல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கிளர்ச்சியாளர்கள், அந்த மாதிரி அந்த பிரஸ் அதோட கவுன்சிலோட பிரசிடென்ட் வந்து பார்த்தோன்னா மக்தி அல் மஷல் அப்படிங்கிறவர் வந்துட்டு அவர் வந்து president of supreme political council அங்கே இருக்கவர்.
ஓகே. ஓகே. ம்.
இப்போ இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, இப்போ சிவில் வார் நடக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக தான் அந்த விஷயம் நடக்கும்.
ஓகே.
ஸோ இந்த கவுன்சில் இவர் பிரசிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஹூதீஸ் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு அமைப்போட தலைவர். இப்போ இவங்கள் இவங்களோட ஒரு கைப்பற்றல், இவங்களோட ஒரு கண்ட்ரோலில் தான் சனா கேபிட்டலே இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஏமனோட கேபிட்டலே இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ இந்த விஷயங்கள் எப்படி வந்திருக்கு கன்ஃபர்மேஷனாக அப்படின்னா, இப்போது Nimisha Priya இருக்கிறது yemen கவர்மெண்ட் கண்ட்ரோலில் கிடையாது, இவரோட கண்ட்ரோல் இவரோட கண்ட்ரோலில் இருக்க சனா வந்து கேபிட்டல் ஜெயிலில் தான் அவங்க இருக்காங்க.
ஓகே.
ஸோ கண்ட்ரோலில் தான் இருக்காங்க.
கிளர்ச்சியாளர்களோட கண்ட்ரோல்ல இருக்கு.
ஸோ இந்த டெத் பெனால்ட்டியை கன்ஃபார்ம் பண்ணது கிளர்ச்சியாளர்களோட அமைப்போட தலைவர், அதாவது ஹூதீஸோட தலைவர் அப்படின்றது தான் இப்போ வந்திருக்க நமக்கு கன்ஃபர்மேஷனாக இருக்குது. இதனால தான் அதிபர் அங்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் இதை கன்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது தகவலாக தகவல் இல்லை கன்ஃபர்மேஷனாகவே நமக்கு வந்திருக்கு இந்த இடத்துல.
Okay ma'am. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், நிறைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் அவங்கள வந்து மத்திய அரசாங்கம் வந்து கூட்டு வந்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய தண்டனைகள் குறைக்கப்பட்டிருக்கு, அவங்கள வந்து நம்ம நாட்டுக்கும் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இதில் இருக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் அப்படிங்கிற ஒரு விஷயம் நினச்சால் இதை பண்ண முடியும். ஏன்னா ஈரானில் தான் நமக்கு முன்னாடி சிரியா வார் நம்ம பார்த்துருப்போம், அது எல்லாமே இதே மாதிரி சிவில் வார் அப்படிங்கிற போது தான். ஏன்னா ஈரானுக்கும் ஊ ஊதீஸ் வந்துட்டு அங்கே இருக்க கண்ட்ரோல், ஈரானுக்கும் இவங்களுக்கும் நல்ல ஒரு நெருக்கம் இருக்குது. ஸோ இந்தியா சார்பில் ஈரானிடம் முறையிட்டு ஈரான் இதில் எதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் தாண்டி சரிங்க இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃபர்கிவ்னஸ் கான்செப்ட் வந்து உள்ளே வருது. இப்போ எப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க, புரிய வச்சு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா சான்சஸ் are there that அவங்கள வந்து வெளியே கொண்டு வர முடியும். இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இதில் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. ஏன்னு பார்த்தோன்னா அங்கே இருக்க லாஸை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா லா ஆஃப் the லேண்டுன்னு நம்ம சொல்லுவோம். இங்கேருந்து ஒருத்தவங்க அங்கே போய் தப்பு பண்ணியிருக்காங்க போது இப்போ இந்தியன் கவர்மெண்ட் இதில் எந்த விதத்தில் உதவுறாங்க அப்படின்னா, அவங்க அம்மா Nimisha Priya, அவங்க அம்மா பிரேமா அப்படிங்கிறவங்கள வந்துட்டு இப்போ ஏமனுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்தியன் ஜுடிஷியர் கிட்ட பெர்மிஷன் வாங்கி ஏமனில் ஜெயிலில் போய் அவங்க பெண்ணை பார்க்குற வரைக்கும் இரண்டு முறை போய் அவங்க பார்த்துட்டாங்க. அதுக்கான பெர்மிஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கான எல்லா கைடன்ஸு எல்லா ஒரு விஷயமும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது இந்தியன் கவர்மெண்ட் தான், இந்தியன் எம்பசி தான் இந்த இடத்துல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சப்போர்ட் இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இதையும் தாண்டி சரி என்ன பண்ணால் அவங்க வருவாங்க அப்படின்னும் போது இப்போ நம்ம பார்த்துட்டோம், இது அதிபர்கிட்ட இருந்து இவர்கிட்ட வந்தாச்சு. ஸோ டிசைடிங் அத்தாரிட்டி அந்த ஹூதிஸோட தலைவர் அவர் தான் அந்த இடத்துல டிசைட் பண்ணணும். ஏன்னா அவரோட கண்ட்ரோலில் தான் சனாவே இருக்குது, கேபிட்டலே இருக்குது. அப்போ அந்த ஜெயிலில் தான் அவங்கள வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, முஸ்லீம் அப்படின்னும் போது ஷரியத் லா ஷரியத் லா நமக்கு இருக்குது. அது வந்து என்னன்னா குரான் குரான் பேஸ் பண்ணி தான் அந்த லாவை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது போயிட்டு அவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்றதை தாண்டி நீங்கள் ஏன் அவங்கள மன்னிக்கக்கூடாது, இவங்க எந்த சூழ்நிலையில இந்த தவறை செஞ்சாங்கன்னு நீங்கள் ஏன் யோசிச்சு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அதில் தான் பிளட் மணி தியா ஐ மீன் காம்பன்சேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வரப்படுது. அதுவும் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க வந்து டைரெக்டாக வந்துட்டு இப்போ இருக்காங்க இல்லையா Nimisha Priya, அவங்க வந்து அந்த தலால் அவங்க ஃபேமிலியை டைரெக்டாக போய் மீட் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. ஸோ இவங்க நடுவில் ஒரு நெகோசியேஷன் அந்த இடத்துல அப்பாயிண்ட் பண்ணணும், அதாவது ஒரு அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணணும். அவர் கேட்ட ஃபீஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ்.
அவர் கேட்ட ஃபீஸ். இப்போ அதுக்கு அவங்க பணத்துக்கு எங்கே எங்கே போவாங்க? ஸோ அவர் ரெண்டு பேமெண்ட் ஆகும்போது twenty thousand dollars twenty thousand dollars அது எல்லாமே இந்த பிளட் மணி கான்செப்ட் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய் இப்போ தேவைப்படுது.
ஓகே.
அதுக்காக தான் அங்கே இருக்க என்ஆர்ஐஸ், அங்கே அங்கே தமிழ்வாழ் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சோஷியல் ஒர்க்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து எஸ்என்பிஐஏசின்னு ஒரு ஒரு இனிஷியேட்டிவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சேவ் நிம் Nimisha Priya இன்டர்நேஷ்னல் ஆக்ஷன் கவுன்சில்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக நம்ம நிதி திரட்டி அவங்கள சேவ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இப்போ அவங்க இறங்கியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போ என்ன விஷயங்கள் அடுத்ததாக வந்து இதில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்க அம்மா அங்கே போயாச்சு ஏமன் நாட்டுக்கு. ஸோ ஜனவரி மாதத்துக்குள்ளே டெத் பெனால்ட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க, அதை வந்து நிறைவேற்றிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ இப்போது அந்த நெகோசியேஷனுக்கான பணமும் ஃபுல்லாக கொடுக்க முடியாமல் ஒரு விஷயமும் இப்போ பாதியில் நிற்குது. ஸோ அவருக்கான விஷயங்களை கொடுத்து அவர் போய் அங்கே போய் பேசி, அவர் எடுத்தோடனே மணி கொடுக்குறேன்னு பேச முடியாது. அப்போ உயிருக்கு நிகர் மணியா அப்படிங்கிற மாதிரி அது அவர் என்னன்னா, இவரும் இந்த மாதிரி நிறைய தவறுகள் செஞ்சிருக்காரு, இவங்க எந்த சூழ்நிலையில இதை பண்ணாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லி, if in case அவங்க ஃபர்கிவ் பண்ண ரெடியாக இருந்தால், மன்னிக்க ரெடியாக இருந்தால், ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பமே சரின்னு சொல்லியாச்சு, அப்போ இதில் யாருக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி தான் வரும். அவங்க ஓகேன்னு சொல்லும் பட்சத்தில் திரும்ப மேபி நமக்கு இது வந்து திரும்ப இந்த பிரசிடென்ட், அதாவது சுப்ரீம் கவுன்சில் அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க தண்டனைகள் வந்து மேபி அது குறைக்கப்படலாம், இல்லை அவங்க ரிலீஸே செய்யப்படலாம் இதில்.
ஓகே. இப்போ இந்திய அரசு அவங்களால முடிந்த வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
ஸோ நமக்கு இன்னொரு கேள்வி இருக்கு மேம். அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போறாங்க. அங்க அப்போ வந்து ஒரு சூழ்நிலைக்காக ஒரு சில வேலைகள், இப்போ இவர் கூட பார்ட்னர்ஷிப் வச்ச மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, திருமணம் பண்ணிக்கிட்டா தான் ஒரு சில நாட்கள்ல ஒரு சில நாடுகள்ல வாழ முடியும்னு, அந்த மாதிரி திருமணங்களுமே நடைபெறுது.
ஆமாம்,
அப்படி வந்து அந்த அப்ப இருக்க சூழ்நிலைக்காக ஒரு சில தவறான முடிவுகள் எடுக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் மேம் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஃபஸ்ட்டு போலீஸ் அணுகியிருக்காங்க, அந்த நாட்டினுடைய போலீஸ் அணுகியிருக்காங்க.
ம்.
அவர் இந்த மாதிரி நிறைய ஹராஸ்மெண்ட்லாம் பண்ணும்போது அதுக்கு இவங்க என்ன ஆயிருக்கு அந்த இடத்துலனா, அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த இவங்களே ஆறு நாள் தூக்கி உள்ளே உட்கார வச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ ஒருவேளை அவங்க அதை பண்ணாமையே அவங்க எம்பசி அப்ரோச் பண்ணியிருக்க கூடாது.
ம், ம், ம்.
எதுவுமே வேண்டாம், உட்காந்த இடத்துல நம்ம எல்லாருக்குமே ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒரு மெயில் போட்டிருக்கலாம்ல எம்பசிக்கு, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் எனக்கு இங்கே நடக்குது, நான் இங்கே மாட்டிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அது கவர்மெண்ட்டே டைரெக்டாக தலையிட்டு அதில் அவங்க வந்துட்டு கண்டிப்பாக ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல.
ஓகே.
ஸோ அவங்க செஞ்ச ஒரு ஒரு அறியாமையாக கூட அந்த இடத்துல அது இருக்கலாம். இல்லைன்னா அவங்க இந்த நிலைமைக்கு இங்கே வந்து நின்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ யாருமே இப்போ நிறைய பேர் இந்த இஷ்யூஸை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ வெளில போகிறாங்க அப்படின்னா அவங்க பாஸ்போர்ட்டை இப்போ வே வேலைக்குன்னு சொல்லியே வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுப்பாங்க. அங்கே வந்து அவங்க ரெஃப்யூஜிஸாக மாற்றப்படுவாங்க, அகதிகளாக மாற்றப்படுவாங்க.
ம், ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க யாராக இருந்தாலும் அப்படின்னும் போது போலீஸ் ஒரு கான்செப்ட், சில நாட்டில் வந்து போலீஸ் சிஸ்டம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இம்மீடியட்டாக அந்த எம்பசிக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா கொடுக்கும்போது நான் இங்கே வந்திருக்கேன் த்ரூ எம்பசி, அதாவது கண்ட்ரி டு கண்ட்ரி வந்திருக்கேன், இந்த மாதிரி நான் இங்கே மாட்டிட்டு இருக்கேன், இவங்களால நான் இந்த அவதிப்படுறேன், என்ன எப்படியாவது மீட்டு கொண்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிவிங்க.
ஓகே.
ஏன்னா இந்த கேஸில் இந்தியன் கவர்மெண்ட் நமக்கு விட்டுறல, இங்கேருந்து செலவு பண்ணி எல்லாம் பண்ணி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய், ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு ஏமன் நாட்டில் அவ்வளோ ஒரு கிளர்ச்சியாளர்கள் கையில் இருக்க ஒரு ஒரு ஜெயிலுக்குள்ளே போய் ஒருத்தவங்களை பார்க்கறது சாதாரண விஷயம் வந்து இந்த இடத்துல கிடையாது.
ஓகே.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணி கொடுத்த கவர்மெண்ட்டு கண்டிப்பாக நீங்கள் மாட்டியிருக்கீங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல.
ஸோ நம்ம எல்லாமே நடக்கு இந்த இடத்துல அறியாமல் இல்லாமல் இருந்தால் இவங்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. இனிமேல் இதனால பாதிக்கப்படுறவங்க யாராவது இருக்கும் பட்சத்தில் அவங்க இந்த ப்ராசஸ்ன்றதை விட இந்த எம்பசி கரெக்டாக அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து என்ன நடக்குதுன்றது அவங்க அவங்க சரியாக இருக்கும் பட்சத்தில், அவங்களுக்கு ஏதாவது ஹராஸ்மெண்ட் நடக்கும் பட்சத்தில் இந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மீட்கப்படுவாங்க.
ஓகே மேம், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்க நன்றி.
நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.